சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு காணொளியூடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொளியில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், ஹமாஸ் அமைப்பு ஆயுத கிடங்காக பயன்படுத்திய மருத்துவமனை மீது தாக்குதல் Israel அறிவிப்பு. பிணை கைதிகளை விடுவிக்க Israel இல் தீவிர போராட்டம். சுட்டு வீழ்த்தப்பட்ட 300 Ukraine Drones டொனெட்ஸ்கில் கடும் சண்டை. உக்ரைனுக்கு நேட்டோ பாணியிலான பாதுகாப்பு முன்மொழிவை ஒப்புக்கொண்ட புடின். ட்ரம்ப் ஜெலன்ஸ்கி இன்று சந்திப்பு, ஐரோப்பிய தலைவர்கள் பலரும் பங்கேற்பு போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம். Gaza வில் 1.5 ஆண்டுகளாக Israel நடத்தி வரும் தாக்குதலில் 61,900க்கும் மேற்பட்ட பாலஸ்தீனர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். 1 லட்சத்துக்கு மேற்பட்டோர் காயமடைந்திருக்கிறார்கள். இதனை Gaza சுகாதார அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். இந்நிலையில் மத்திய Gaza வின் Zeitoun பகுதியில் அமைந்துள்ள அல் மாமதனி மருத்துவமனைக்கு வெளியே ஹமாஸ் அமைப்பின் பிரிவு ஒன்று செயல்பட்டு வந்திருக்கிறது. இதனை இரவில் நடத்திய வான்வழி தாக்குதலில் இஸ்ரேலிய பாதுகாப்பு படை அழித்திருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இது பற்றி Israel பாதுகாப்பு படை வெளியிட்ட எக்ஸ் சமூக ஊடக பதிவில், இந்த மருத்துவமனை வளாகத்தில் பயங்கரவாதிகள் ஆயுதங்களை பதுக்கி வைத்து வந்துள்ளார்கள். இதனை புகலிடம் போல அவர்கள் பயன்படுத்தி வந்தார்கள். பொதுமக்கள் மற்றும் மருத்துவமனையை அவர்கள் எப்படி தவறாக பயன்படுத்தி வருகிறார்கள், அவர்கள் மக்களிடம் சுரண்டலில் ஈடுபடுகிறார்கள் என்பதற்கான தெளிவான எடுத்துக்காட்டாக இது இருக்கிறது என்றும் Israel பாதுகாப்பு படை தெரிவித்துள்ளது. இதற்கிடையே Gaza வில் போரை முடிவுக்கு கொண்டு வந்து பிணை கைதிகளை விடுவிக்க ஹமாஸ் படையிடம் Israel அரசு ஒப்பந்தம் மேற்கொள்ள வலியுறுத்தி Israel முழுவதுமே அந்த நாட்டு மக்கள் ஞாயிற்றுக்கிழமை போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். தங்களிடம் உள்ள பிணை கைதிகள் பட்டினியில் மிகவும் மெலிந்துள்ள காணொலிகளை ஹமாஸ் படை அண்மையில் வெளியிட்டது. இதையடுத்து புதிய தாக்குதல் திட்டங்களை Israel அறிவித்தது. இதைத் தொடர்ந்து பிணை கைதிகள் சிலரின் குடும்பங்கள் மற்றும் உறவினர்கள் அடங்கிய 2 குழுக்கள் விடுத்த அழைப்பின் பேரில் Israel இல் ஒரு நாள் நாடு தழுவிய வேலைநிறுத்த போராட்டம் ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. அப்போது அரசியல் தலைவர்களின் வீடுகள், ராணுவ தலைமை அலுவலகங்கள் ஆகியவற்றுக்கு வெளியிலும் முக்கிய நெடுஞ்சாலைகளை மறித்தும் நாடு முழுவதும் பல்வேறு பகுதிகளில் பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். அவர்களுக்கு ஆதரவாக உணவகங்கள், திரையரங்குகளும் மூடப்பட்டன. இதையடுத்து போராட்டக்காரர்களை கலைக்க அவர்கள் மீது காவல்துறையினர் தண்ணீரை பீச்சியடித்திருக்கிறார்கள். இதுவரை நடைபெற்ற போராட்டங்களில் மிக தீவிரமாக நாடு தழுவிய அளவில் நடைபெற்ற இந்த போராட்டத்தில் 38 பேர் கைது செய்யப்பட்டதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. பிணை கைதிகளில் ஒருவராக இருந்து மீட்கப்பட்ட அர்பல் ஜெஹூத் டெல் அவிவில் நடைபெற்ற போராட்டத்தில் பங்கேற்றார். அவர் கூறுகையில், ஹமாஸுக்கு அளிக்கும் ராணுவ அழுத்தம் என்பது பிணை கைதிகளை மீட்பதற்கு உதவாது, அது அவர்களை கொல்லவே செய்யும் என்று தெரிவித்துள்ளார். இதற்கிடையே இந்த போராட்டம் தொடர்பாக Israel பிரதமர் Benjamin Netanyahu என்ன கூறியிருக்கிறார் என்றால், ஹமாஸை வீழ்த்தாமல் போரை முடிவுக்கு கொண்டுவர வேண்டும் என்று கூறுவோர் போரில் ஹமாஸின் நிலைப்பாட்டை வலுப்படுத்துவது மட்டுமின்றி பிணை கைதிகளின் விடுதலையை தாமதப்படுத்தி 2023ஆம் ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதி நிகழ்ந்த பயங்கரம் மீண்டும் நடைபெறுவதை உறுதி செய்கின்றனர் என்று தெரிவித்துள்ளார். மறுபுறம் கிட்டத்தட்ட 300 உக்ரைனிய ட்ரோன்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டிருப்பதாக ரஷ்யா தெரிவித்துள்ளது. அமைதி பேச்சுவார்த்தை தொடர்பாக ட்ரம்ப் புடின் சந்தித்து பேசிக்கொண்ட அதே வேளையில் உக்ரைனின் டொனெட்ஸ்க் பிராந்தியத்தில் உக்ரைன் ரஷ்யா இடையே பலத்த சண்டை நடைபெற்றிருக்கிறது. இதில் ரஷ்ய படைகள் தங்கள் இருப்பை நிலைநிறுத்திக் கொண்டு தொடர்ந்து முன்னேற தீவிரமாக தாக்குதல் நடத்தி வருகிறார்கள். இந்த சண்டை தொடர்பாக ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் வெளியிட்டுள்ள தகவலில் ரஷ்ய படைகள் வெற்றிகரமாக 300க்கும் மேற்பட்ட உக்ரைனிய ட்ரோன்களை சுட்டு வீழ்த்தியுள்ளனர். அத்துடன் உக்ரைனின் சாப்சன் ஏவுகணை சேமிப்பு தளங்களையும் குறிவைத்து அழித்திருப்பதாக தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. டொனெட்ஸ்கின் ஜோலோட்டி கொலோடியாஸ் குடியேற்றத்திற்கு அருகில் ரஷ்ய படைகள் தங்கள் நிலைகளை வலுவாக அடைந்திருப்பதாகவும் ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் குறிப்பிட்டுள்ளது. ரஷ்யா தெரிவித்த இந்த தகவல்கள் உறுதிப்படுத்தப்படாத நிலையில் அதே சமயம் உக்ரைன் தரப்பு ரஷ்ய படைகளினுடைய முன்னேற்றத்தை வெற்றிகரமாக தடுத்து நிறுத்தியிருப்பதாக கூறுகிறது. ஆனால் 300 ட்ரோன்கள் மற்றும் 4 வான்வெளி ஏவுகணைகளை ரஷ்ய வான் பாதுகாப்பு அமைப்பு தடுத்து அளித்திருப்பதாக உக்ரைனும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையே உக்ரைனுக்கு நேட்டோ பாணியிலான பாதுகாப்புக்கு ரஷ்ய ஜனாதிபதி புடின் ஒப்புக்கொண்டிருப்பதாக அமெரிக்கா தெரிவித்துள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டிரம்ப் மற்றும் ரஷ்ய ஜனாதிபதி புடின் இடையே அலாஸ்காவில் நடைபெற்ற அமைதி பேச்சுவார்த்தையில் உக்ரைனுக்கு அதன் நட்பு நாடுகள் நேட்டோ பாணியிலான பாதுகாப்பை வழங்கும் வழிமுறைக்கு ரஷ்ய ஜனாதிபதி புடின் ஒப்புக்கொண்டிருப்பதாக அமெரிக்க சிறப்பு தூதர் ஸ்டீவ் விட்காஃப் தெரிவித்துள்ளார். CNN செய்தி நிறுவனத்திற்கு அளித்த பேட்டியில் நேட்டோவில் இணைய விரும்பும் உக்ரைனின் முக்கியமான காரணங்களில் ஒன்றான ஆர்டிகிள் 5 பாணியிலான பாதுகாப்பை அமெரிக்கா மற்றும் அதன் நட்பு நாடுகள் உக்ரைனுக்கு வழங்கும் சலுகையை ரஷ்ய ஜனாதிபதி புடினிடமிருந்து பேச்சுவார்த்தையில் பெற்றிருப்பதாக தெரிவித்துள்ளார். அத்துடன் இத்தகைய முன்மொழிவை புடின் ஒப்புக்கொண்டது இதுதான் முதல் முறை என்றும் ஸ்டீவ் விட்காஃப் குறிப்பிட்டுள்ளார். இவை பேச்சுவார்த்தையின் முக்கிய மைல்கல்லாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இந்த ஆர்டிகிள் 5 விதிப்படி உறுப்பு நாடுகள் மீது ஏதேனும் ஆயுத தாக்குதல் நடந்தால் அவை தங்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதலாக கருதி உறுப்பு நாடுகளும் எதிர்த்தாக்குதலில் ஈடுபடும். இந்த விதியை கடைசியாக அமெரிக்கா 2021ஆம் ஆண்டு செப்டம்பர் 11ஆம் தேதி ஒரே ஒரு முறை மட்டும் பயன்படுத்தியுள்ளது. அமெரிக்காவின் இந்த அறிவிப்பு தொடர்பாக எக்ஸ் தளத்தில் கருத்து பதிவிட்டுள்ள உக்ரைனிய ஜனாதிபதி, உக்ரைன் பாதுகாப்பு விவகாரங்கள் தொடர்பான உத்தரவாதங்களில் அமெரிக்கா வலுவாக நிற்பது வரலாற்று சிறப்புமிக்க முடிவு என தெரிவித்துள்ளார். மேலும் இது கடல், நிலம் மற்றும் வான்பகுதி பாதுகாப்பை உள்ளடக்கியதாக இருக்க வேண்டும் என்றும் ஐரோப்பிய நாடுகளின் பங்களிப்புடன் இருக்க வேண்டும் என்றும் ஜெலன்ஸ்கி வலியுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இறுதியாக பிரித்தானிய பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் உட்பட பல ஐரோப்பிய தலைவர்கள் வெள்ளை மாளிகையில் நடைபெறவுள்ள சந்திப்பில் ஜெலன்ஸ்கியுடன் இணைவார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. புடின் ட்ரம்ப் பேச்சுவார்த்தையை தொடர்ந்து உக்ரைன் ஜனாதிபதி வொலோடிமிர் ஜெலன்ஸ்கி திங்கட்கிழமை அமெரிக்காவுக்கு பயணம் மேற்கொள்கிறார். அவர் வெள்ளை மாளிகையில் ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பை சந்தித்து பேச இருக்கிறார். இந்த சந்திப்பில் ஜெலன்ஸ்கிக்கு ஆதரவாக ஐரோப்பிய தலைவர்கள் கலந்து கொள்கிறார்கள்.
அதேபோல பிரித்தானிய பிரதமர் ஹெய்ட்ஸ் டார்மரும் வெள்ளை மாளிகை சந்திப்பில் பங்கேற்க இருக்கிறார். இதுகுறித்து டவுனிங் ஸ்ட்ரீட் வெளியிட்டுள்ள அறிக்கையில், உக்ரைனில் ரஷ்யாவின் சட்டவிரோத போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான ஜனாதிபதி டிரம்பின் முயற்சிகளை பிரதமர் பாராட்டியிருக்கிறார். திங்கட்கிழமை வெள்ளை மாளிகையில் நடைபெறும் கூட்டத்தில் பிரதமர் மற்ற ஐரோப்பிய தலைவர்களுடன் அடுத்த கட்ட பேச்சுவார்த்தைகளை ஆதரிக்க தயாராக இருக்கிறார். மேலும் உக்ரைனுக்கான தனது ஆதரவு எவ்வளவு காலம் நீடிக்கும் என்பதை மீண்டும் உறுதிப்படுத்துவார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இது தொடர்பாக ஐரோப்பிய ஒன்றியத்தின் தலைவர் உர்சுலா வாண்டர்லியன் தனது எக்ஸ் சமூக வலைதள பக்கத்தில், அதிபர் ஜெலன்ஸ்கியின் வேண்டுகோளின்படி நானும் மற்ற ஐரோப்பிய தலைவர்களும் இணைந்து வெள்ளை மாளிகையில் அதிபர் டிரம்புடனான சந்திப்பில் பங்கேற்போம் என்று குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. இந்த காணொலி பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு செல்லுங்க. மற்றும் ஒரு காணொலி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.